அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். மசால் போட்டு கலந்து வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரே தக்காளி பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முன்னாடி சிக்கன் ஊற வைக்கிறப்பையும் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச சிக்கனையும் இதில் சேர்த்துருவோம். உப்பு எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை. நல்லா கலந்து விடுவோம். சும்மா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். நல்லா கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். அதனால ரொம்ப கெட்டியெல்லாம் வேணாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் பாருங்கள், நான் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா மட்டும் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்து அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். நல்லா கறி வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து வெண்பூசணி எடுத்திருக்கேன். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்பூசணி எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சைஸில் வெட்டி எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதையே சேர்த்துடலாம். என்னது சிக்கனில் வெண்பூசணி போடுறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நம்ம கேரளாவில் ஒரு ஃப்ரெண்ட் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறப்போ எனக்கே ஒரு இதாக இருந்துச்சு, என்னடா வெண்பூசணியெல்லாம் சிக்கனில் போடுறீங்களேன்னு கேட்டப்போ தான் அவங்கக்கிட்ட கேட்ட ரெசிபி தான் இது. அவங்க ஊரில் கல்யாணங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்வாங்களாமா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நம்ம வீட்டில் வெண்பூசணி இருந்தது, சரி இதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த குழம்பு நம்ம செய்கிறோம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுங்களையும் தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு 1/4 முடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா காய் வந்து நல்லா வெந்திருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது, அதனால் சீக்கிரமே வெந்துடும். இனி மறுபடியும் இப்போ தேங்காயெல்லாம் ஊற்றி வேறு வேக வைப்போம் இல்லையா, இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்துருவோம். மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி.
உப்பு சரி பார்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அவ்வளவுதான், அருமையான Kerala style chicken curry ready ஆயிடுச்சு. நம்ம ஊரில் வந்து வெண்பூசணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். சில கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் வெண்பூசணியை இது கூட சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா, சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் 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 சைடிஷாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். அருமை அருமை. அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவுனா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் மல்லித்தழை இல்லை, அதனால நான் தூவலை. அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிடுறேன். 1/2 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு, ஒரு தக்காளி சேர்த்து தண்ணியை ஊற்றி விடுவோம். நிறைய வேணாம், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வறுவல் தான் பண்ண போகிறோம். ஒரு வறுவலும் இல்லாத ஒரு கிரேவியும் இல்லாமல் ஒரு பக்குவத்தில் நம்ம பண்ண போகிறோம். அதனால் அதிகமாக தண்ணி வேண்டாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, சின்ன துண்டாக பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இந்த மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணோம்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். அதுக்காக தான் வறுக்கிறது. இப்போ அவ்வளோதான், நல்லா கருக விடாமல் இப்படி வறுத்து எடுத்திருக்கோம். இப்போ இதை பவுட்ரு பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸ்டீம் சிக்கன் வேக வச்சு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அவ்வளோதான். வதக்கிட்டு இப்போ பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துடலாம். கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்து விடுவோம். சேர்த்து வேக வச்ச சிக்கனை இதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான். உப்பு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் உப்பெல்லாம் இப்போ சேர்க்க தேவையில்லை. அப்படியே இந்த தண்ணி வத்துற வரைக்கும் அப்படியே வேகட்டும். அவ்வளோதான், தண்ணி எல்லாமே வத்திருச்சு. அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்றது தான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறிச்சுன்னு பார்த்துக்கோங்களா, மசாலாலாம் வெளியில் தெரியாது, அப்படியே மேலே சிக்கன் மேலே அப்படியே கோட்டிங் ஆயிரும். அதனால் இந்த அளவில் நான் எடுத்துட்டேன். நல்லா குக்கரில் வேக வச்சதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மாறிடுச்சு சிக்கன், ரொம்ப சாஃப்டாகிடுச்சு.
ஒரு குக்கரில் ஒரு 4 தக்காளி போட்டுக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், இது மாதிரி கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம்.
நல்லா பொன்னிறமானதும் கொஞ்சம் இதில் கருவேப்பிலை, ஒரு 6 போல் வரமிளகா, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ரசத்துக்கு வறுத்தது நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். ரச பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம். பார்த்து சூடு பார்த்துட்டு எடுக்கணும். இப்போ இந்த பருப்பையும் தக்காளியும் நல்லா மசிச்சு விட்டுருவோம். இந்த அளவுக்கு ரெண்டையும் நல்லா மசிச்சாச்சு. அடுத்து தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ஒரு 5 பல் பூண்டு இடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏன் இதில் காரத்துக்கு மிளகா, பச்சை மிளகா அதெல்லாம் போடலைன்னா, நம்ம ரச பவுடரில் வந்து மிளகா வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கோம். அதில் இருக்க காரமே நம்ம ரசத்துக்கு போதும், அதனால தான் போட்டுக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மிளகா 2 மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பருப்பும் தக்காளியும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு போட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நான் நம்ம ரசம் மிக்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம புளி தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கனால நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் நம்ம ரசத்துக்கு அரைச்சிருக்கோம் இல்லையா பவுடர், அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற பவுடர் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். இன்னொரு டைம் நம்ம ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ரச பவுட்ரு போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட தேவையில்லை. அந்த சூட்லேயே லைட்டாக கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மல்லித்தழையை போட்டு இறக்குறது தான். அருமையான ஒரு தக்காளி ரசம் ரெடி ஆயிருச்சு.
பெப்பர் சிக்கன் வறுவல், அப்புறமா வெண்பூசணியெல்லாம் போட்டு chicken kulambu. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் லஞ்சு. நீங்களும் சண்டே போல் ஒரு நாள் இதே மாதிரி லஞ்ச் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த குழம்பு செஞ்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அது chicken kulambu வெண்பூசணியெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, அப்புறமா இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இது வந்து சாதத்துக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ, எந்த ரெசிபிக்கு செய்யணுன்னாலும் நீங்கள் சைடிஷாக இதை செஞ்சுக்கலாம்.